Hi guys, welcome to Muppadai. So நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கான ONLINE CLASS platform எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ONLINE CLASS purchase பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆப் மூலியமாக ஆக்சஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ONLINE CLASS வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளோட ONLINE CLASS ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இது வந்து pre recorded video uploading classes அப்படின்றதுனால வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதை நீங்கள் எப்போ உங்களோட ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த டைமில் போயிட்டு இந்த ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ONLINE CLASS எப்படி இருக்கும் அண்ட் நம்மளுடைய ONLINE CLASS எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக நம்மளோட ONLINE CLASS platform வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ஈஸியாக புரியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ONLINE CLASS வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஆப்புக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை மெயில் மூலியமாவோ உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதை யூஸ் பண்ணி நம்மளோட முப்படை ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிற கோர்ஸ் வந்து மேலேயே இருக்கும். ஸோ இப்போ இந்த டெமோன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கான தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன டெமோ பார்ப்போம். தமிழ் மீடியம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும். ஓகேங்களா? லாங்குவேஜ் மட்டும் உள்ள வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியம் உங்களுக்கு வந்து கோர்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த CLASS, அதாவது ரயில்வே எக்ஸாம்க்கு ரிலேட்டான எல்லா டாபிக்ஸுமே A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து சிலபஸ் தேவை. ஓகேங்களா? ஸோ அந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே உங்களுக்கு கொடுத்துருவோம். சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக நீங்கள் சிலபஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த எக்ஸாமுடைய டீட்டெயில்டு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம எங்கேருந்து படிக்கணும், எதை படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நம்ம சிலபஸ் வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவே ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்மில் ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தேவை அப்படின்னா எக்ஸாமோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும், நம்மளுக்கு எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, அதை நம்ம அட்டன் பண்ணுவோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு தேவை. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கான சிலபஸும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்ஸ். உங்களுக்கு சப்ஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எத்தனை டாபிக்ஸ் இருக்கோ அத்தனை டாபிக்ஸ்க்கு தனித்தனி வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ் எடுத்துக்கங்க. ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6 டாபிக் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு வீடியோ கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் மெடிவல் ஹிஸ்ட்ரி, மாடர்ன் ஹிஸ்ட்ரி, 3 ஹிஸ்ட்ரி வந்துடும். ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஸ்ட்ராட்டஜிக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்ல உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ எல்லா சப்ஜெக்ட்ஸுமே தனித்தனியாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஜாகிரஃபி போயிட்டு ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஜாகிரஃபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ஜாகிரஃபி கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஜாகிரஃபி நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். இந்தியன் ஜாகிரஃபி ஒன்று, வேர்ல்டு ஜாகிரஃபி ஒன்று. ஓகேங்களா? இந்தியன் ஜாகிரஃபியில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக வீடியோஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஜாகிரபினா என்ன அப்படின்றது புரியணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடக்ஷன் CLASS வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்தியன் ஜாகிரபியை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த இந்தியன் ஜாகிரபியில் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது உங்கள் செக்டாருக்கு, உங்களோட எக்ஸாமுக்கு அப்படின்றது புரிதல் வரணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடக்ஷன் டு இந்தியன் ஜாகிரபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியன் ஜாகிரபியில் எங்கே படிக்கணும், எங்கே படிக்கக்கூடாது, எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் அந்த சப்ஜெக்ட்டுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்போம். இது ஜாகிரபிக்கு மட்டும் கிடையாது, இன்க்ளூடிங் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரடக்ஷன் CLASS வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், அவேர்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறது வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 60 டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்குமே தனித்தனியாக ஒரு வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிட்டு இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இதுலேயுமே ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட். ஆப்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது ஒரு டாபிக் அப்படின்னா அந்த ஒரு டாபிக் ஒரே ஒரு வீடியோ கொடுத்துட்டு அந்த டாபிக் க்ளோஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. ஓகேங்களா? ஆப்டிடியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் சிஸ்டம்னு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நம்பர் சிஸ்டம் கீழே இருக்கிற sub topics A to Z sub topics வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 சப் டாபிக்ஸ் இருக்கு. சரிங்களா? இதுலையுமே இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சப் டாபிக்ஸ் வரும், அதுவுமே உங்களுக்கு ஃபியூச்சரில் ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த 5 சப் டாபிக்ஸுமே ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ்னு எடுத்துக்கங்க. ஆவரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 11 சப் டாபிக்ஸ் வரும். ஓகேங்களா? அந்த ஆவரேஜே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க. அதில் எத்தனை மெத்தட்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் கேட்குறாங்க, அந்த ஒவ்வொரு மெத்தடும் எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோல உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாபிக் வந்து தெளிவுபட உங்களுக்கு புரியும். ஆவரேஜ்னா டோட்டலாக ஒரே வீடியோவில் முடிக்காம இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி தனித்தனியாக டாபிக்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த டாபிக் வந்து ஈஸியாக புரியவும் புரியும், அண்டர்ஸ்டாண்டும் பண்ணிக்கலாம், எக்ஸாமுக்கும் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங். ரீசனிங் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் நம்ம இன்ஸ்டியூட்டோட ரீசனிங் குவாலிட்டி பற்றி. A to Z reasoning videos வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே நாங்கள் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச். டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நாங்கள் இதில் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் பேட்ச்மே நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ONLINE CLASS வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பர்பஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும், நான் ஒர்க் போகிறேன், டைம் கிடையாது வந்து நேரில் வந்து படிக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ONLINE CLASS நம்ம இன்ஸ்டியூட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த ONLINE CLASS purchase பண்ணுறதுக்காக இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி கம்ப்ளீட் கைட்லைன்ஸ் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இன்ஸ்டியூஷனோட ஒரு டச்சில் வச்சிருப்போம். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு டெக்ஸ்ட் கொடுக்குறது, இவ்வளோ படிங்க, இதை இதை கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு மானிட்டைசேஷன்லேயே வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்லையுமே உங்களுக்கு ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணிடும். ரிவிஷன் டெஸ்ட்டும் ஃபுல் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி ஆல்ரெடி SSC GD students நம்ம இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாயகன் டெஸ்ட் பேட்ச். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வேஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டும் ரிவிஷன் டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடியில் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே எக்ஸாமோடைய ONLINE CLASS நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அது பாருங்கள். இது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ONLINE CLASS purchase பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஒன்று கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே வர இந்த நம்பருக்கு 6369536503 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை கால் பண்ணியோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ONLINE CLASS ஐ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ONLINE CLASSஇல் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம இன்ஸ்டியூஷன் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸுமே கொரியர் மூலியமாக நாங்கள் அனுப்பிச்சிருவோம். ஸோ நோட்ஸ் எடுத்து நீங்கள் புக்ஸ் ரெஃபர் பண்ணியுமே படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்குங்க. ஓகேங்களா? Thank you.